பெருமாள்களில் அழகன் யார்? நரசிம்மரா, ராமரா அல்லது கிருஷ்ணரா? ஆழ்வாரின் தீர்ப்பு இதோ. திருமழிசை என்ற ஆழ்வார் திருமாலின் அவதாரங்களுக்குள் அழகு போட்டி ஒன்றை வைத்தாராம். மத்ஸ்ய, கூர்ம, வராஹ, நரசிம்ம, வாமன, பரசுராம, ஸ்ரீராம, பலராம, கிருஷ்ண மற்றும் கல்கி ஆகிய அவதாரங்களை வரவழைத்தார். முதல் சுற்றில் மத்ஸ்ய, கூர்ம, வராஹ மூன்று அவதாரங்களும் முறையே மீன், ஆமை, பன்றி ஆகிய மிருக வடிவங்களில் இருந்தமையால் அழகு போட்டியில் அவர்கள் பங்கேற்க இயலாது எனக் கூறி நிராகரித்து விட்டார். நரசிம்மருக்கு தலை சிங்கம் போல் இருந்தாலும் உடல் மனித வடிவில் இருந்ததால் அவரை நிராகரிக்கவில்லை. நரசிம்மர் முதல் கல்கி வரை உள்ள 7 அவதாரங்களும் இரண்டாவது சுற்றுக்கு சென்றார்கள். இரண்டாவது சுற்றில் வாமனமூர்த்தி முதலில் வந்தார். மகாபலியிடம் சிறிய காலை காட்டி மூவடி நிலம் கேட்டுவிட்டு பெரிய காலால் மூ உலகையும் அளந்தவர் நீங்கள். அதுபோல போட்டியிலும் நீங்கள் உருவத்தை திடீரென மாற்றிக்கொள்ள வாய்ப்புண்டு. எனவே உங்களை நிராகரிக்கிறேன் என்றார் திருமழிசை பிரான். பரசுராமர் எப்போதும் கையில் மழுவுடனும் கோபம் நிறைந்த முகத்துடனும் இருப்பதால் அவரையும் நிராகரித்தார். பலராமன் கண்ணன் இருவரையும் பார்த்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் போட்டியில் பங்கேற்க கூடாது, யாராவது ஒருவர் மட்டும் இருங்கள் என்று கூறினார். தம்பிக்காக பலராமன் போட்டியிலிருந்து விலகிக் கொண்டார். கல்கி பகவான் இன்னும் அவதாரமே எடுக்காததால் நீங்கள் அவதரித்த பின் அடுத்த போட்டியில் வந்து பங்கேற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவரையும் நிராகரித்து விட்டார். இறுதியாக நரசிம்மன், ராமன், கண்ணன் ஆகிய மூவரும் இறுதிச் சுற்றுக்குச் சென்றார்கள். மூவரையும் பரீட்சித்து பார்த்த திருமழிசை பிரான் நரசிம்மர்தான் அழகு என்று தீர்ப்பளித்தார். ராமன் அனைத்து நற்பண்புகளும் நிறைந்த பரிபூர்ணமான மனிதனாக வாழ்ந்து காட்டினான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் மனிதனாகவே வாழ்ந்ததால் ஒரு வண்ணானின் பேச்சுக்காக தன் தேவியையே துறந்தார். அதனால் ஆழ்வாரால் நிராகரிக்கப்பட்டார். கண்ணன் கோபிகைகளை எல்லாம் மயக்கிய அழகன் என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனால் அந்த கோபிகைகளையும் விரக வேதனையில் தவிக்க விட்டு சென்று விட்டார். ஆனால் ஆபத்தில் யார் நமக்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள்தான் மிகவும் அழகாக நம் கண்களுக்கு தெரிவார்கள். பிரகலாதன் போன்ற பக்தர்கள் ஆபத்தில் தவிக்கும் போது உடனே ஓடோடி வந்து காக்கக்கூடிய பெருமாள் நரசிம்மர். எனவே அவர்தான் அழகு என்று கூறினார். இருவரும் ராகவ யாதவ சிம்ஹம் என்ற பெயர்களையே சூட்டிக் கொண்டாலும் செயலாலே நரசிம்ஹனே வென்றான். பெருமாள் திருமேனியில் உள்ள அனைத்து அங்கங்களும் அழகாக இருந்தாலும் அவரது திருவடிகளையே நாம் கொண்டாடுகிறோம். ஏனெனில் நமக்கு துன்பங்கள் நேரும்போது அவன் திருவடிகளைத்தான் நாம் நினைத்துக் கொள்கிறோம். துயரறு சுடரடியான அந்த திருவடிகள்தான் ஆபத்திலிருந்து நம்மை காக்கின்றன. எனவே அவை தாம் மிகவும் அழகு. அவ்வாறே ஆபத்தில் ஓடோடி வந்து காப்பவரான நரசிம்மர்தான் அவதாரங்களுக்குள் அழகானவர்.
இந்த கருத்தை திருமழிசை பிரான் தாம் இயற்றிய நான்முகன் திருவந்தாதி என்ற நூலின் 22வது பாசுரத்தில் அரி எனப்படும் சிங்க வடிவில் வந்த நரசிம்மரே அழகானவர் என்று காட்டுகிறார். அதனால்தான் அழகிய ராமன், அழகிய கண்ணன் முதலிய பெயர்களை நாம் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நரசிம்மர் மட்டும் அழகிய சிங்கர் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். அத்தகைய அழகனாக விளங்குவதால் நரசிம்மருக்கு ஸ்ரீமான் என்ற திருநாமமும் ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீமான் என்றால் அழகானவன் என்று பொருள். மற்ற அனைத்து பெருமாள்களுக்கும் மகாலட்சுமி திருமார்பில் அமர்ந்திருக்க, நரசிம்மருக்கு மட்டும் ஏன் மடியில் அமர்ந்திருக்கிறாள்? ஸ்ரீமானான நரசிம்மரின் அழகிய முகத்தைக் கண்டு களிக்க வேண்டுமெனில் திருமார்பில் இருந்தபடி காண முடியாது. மடியில் அமர்ந்தால்தானே காண முடியும். அதனால்தான் ஸ்ரீமானின் மடியில் ஸ்ரீதேவி ஆகிய அன்னை அமர்ந்திருக்கிறாள். ஓம் நரசிம்ஹாய நமக.